ஜனாதிபதி செயலகத்திலே கூட்டம் நடைபெற்றதாக பத்திரிகைகள் வாயிலாக அறிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இங்கே திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உள்ளே வர இருக்கின்ற இந்த காற்றாலை சம்பந்தமான உறுதிப்பாகங்களை தடுத்து நிறுத்திய பொறுப்பு அந்த அந்த நிகழ்விலே நானும் கலந்து கொண்டு அதை தடுத்து நிறுத்தினேன். அந்த வகையிலே என்னை பொறுத்த மட்டிலே மக்களுடைய போராட்டம் மலினப்படக்கூடாது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையிலே இணக்கம் காணப்பட்ட விடயங்களுக்கும் எனக்கு சம்ம சம்பந்தம் இல்லை என்பதை உறுதிப்பட சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏழாம் தேதி ஜனாதிபதி அவர்களுக்கும் வணக்கத்துக்குரிய மன்னார் ஆயர் அவர்களுக்கும் ஜனாதிபதி செயலகத்திலே கூட்டம் நடைபெற்றதாக பத்திரிகைகள் வாயிலாக அறிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இங்கே திட்ட தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது, எந்த நேரத்திலே நடைபெற்றதெல்லாம் எனக்கு தெரியாத ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த பத்திரிகைகள் வாயிலாக சொல்லப்படுகின்ற விடயங்கள் அதில் முடிவெடுக்கப்பட்டதா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அன்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் இங்கே பாராளுமன்றத்தின் தேநீர் அருந்துகின்ற இடத்திற்கு வருகை தந்திருந்தார். அப்பொழுது அவர் என்னை அழைத்து சொன்னார், இப்படி ஆயரோடு நான் ஒரு சந்திப்பை செய்து வந்திருக்கிறேன் என்று மட்டும் எனக்கு சொல்லியிருந்தார். ஆகவே இந்த காற்றாலை சம்பந்தமாகவோ அல்லது வேறு விடயங்கள் சம்பந்தமாகவோ கதைத்தது சம்பந்தமாக ஜனாதிபதி என்னிடம் கூறவில்லை. என்னை பொறுத்த மட்டிலே எங்களுடைய ம மக்களுடைய போராட்டம் மலினம் மலினமாக்கப்படக்கூடாது. அந்த வகையிலே நான் அந்த பல போராட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு முறை இந்த உள்ளே வர இருக்கின்ற இந்த காற்றாலை சம்பந்தமான உறுதிப்பாகங்களை தடுத்து நிறுத்திய பொறுப்பு அந்த அந்த நிகழ்விலே நானும் கலந்து கொண்டு அதை தடுத்து நிறுத்தினேன். அந்த வகையிலே என்னை பொறுத்த மட்டிலே மக்களுடைய போராட்டம் மலினப்படக்கூடாது. இதிலே இந்த போராட்டம் வலுப்பட வேண்டும் என்பதிலே நான் மிகவும் உறுதியாக இருக்கிறேன். ஏனென்றால் மக்கள் போராட்டத்திலே சாரசாரையாக வந்து தங்களுடைய உணர்வை காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த உணர்வுகள் மலினப்படுத்தப்படக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையிலே இணக்கம் காணப்பட்ட விடயங்களுக்கும் எனக்கு சம்ம சம்பந்தம் இல்லை என்பதை உறுதிப்பட சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே மக்களுடைய போராட்டம் மலினப்படக்கூடாது என்பது என்னுடைய உறுதியான விடயமாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாத ஒரு நிகழ்வாகத்தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இருக்கிறது என்பதை நான் உங்கள் எல்லாருக்கும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.